ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் ஆதார வாதேயம் எனும் தலைப்பில் 95வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அன்னை பராசக்தி நம்மை மாயையிலிருந்து விடுவித்து பரம்பொருளுடன் சேர்க்கும் பணியை, அதற்காக உயிரையும் உடலையும் அவளே அருளுகிறார் என்று அன்னையின் பெருமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். மாயம் புணர்க்கும் வளர்ஜடையானடி, தாயம் புணர்க்கும் ஜலநதி அமலனை, காயம் புணர்க்கும் கலவியுள் மாசத்தி, ஆயம் புணர்க்கும் அவ்வோனியாமே. மாயம் புணர்க்கும் வளர்ஜடையானடி. இந்த ஆறுயிர்கள் எல்லாம் மாயில் சிக்கி தவிக்கும் பொழுது விரிஜடையுடைய பரம்பொருளின் திருவடியை அருடன் சேர வைக்கும் காரியத்தை செய்பவள் அன்னை பராசக்தி. தாயம் புணர்க்கும் ஜலநதி அமலனை, கங்கையை இளம் பிறையின் தலையிலே சூழ்கொண்ட புனிதமான மனமலங்களையெல்லாம் இல்லாமல் மயக்கங்களற்ற பரம்பொருள் யார்? சிவபெருமான். அவனிடம் சேர்ப்பதற்கு காயம் புணர்க்கும் கலவியுள் மாசக்தி, உயிர்களுக்கெல்லாம் வினைக்கு இடமான வினை பயனுக்கு தகுந்த உடம்பையும் எடுப்பதற்கு அன்னை பராசக்தி உதவுகிறார். ஆயம் புணர்க்கும் அவ்யோனியாமே. இவையெல்லாம் உலக உற்பத்தியும் இயக்கமும் அருள் வேட்கையும் திருவடி தேடல்களும் ஆகிய எல்லாமே அன்னை பராசக்தியின் அருள் செயலால் மட்டுமே நிகழ்கின்றன என்கிறார். இதைத்தான் அவர் மாயம் புணர்க்கும் வளர்ஜடையானடி, தாயம் புணர்க்கும் சலநதி அமலனை, காயம் புணர்க்கும் கலவியுள் மாசத்தி, ஆயம் புணர்க்கும் அவ்யோனியாமே. ஆறுயிர்களெல்லாம் மாயையிலிருந்து விடுபட விரிஜடையுடைய பரம்பொருளின் திருவடியின் அருளை சேர இவை இரண்டையும் செய்வது அன்னை பராசக்தியின் செயல். தலையிலே கங்கையையும் இளம்பிறையையும் சூடிய புனிதமான மனமலகங்கள் அற்ற மயக்கங்களற்ற பரம்பொருளை உயிர்களுக்கு வினைக்கிடமான வினை பயனுக்கு தகுந்த உடம்பையும் எடுக்க உதவுவது அன்னையே. இவ்வாறு உயிரையும் உடலையும் உலக உற்பத்தியையும் இயக்கத்தையும் அருள் வேட்கையையும் திருவடி தேடல்கும் எல்லாவற்றையும் செய்வது பராசக்தியின் அருட்செயல்களால் நிகழ்பவையே என்கிறார் திருமூலர்.
ஓம் நமச்சிவாய.